வணக்கம். இன்னைக்கு நாம சன்சுவோட புகழ்பெற்ற போர்க்கலைய பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா பயப்படாதீங்க, இது ஒன்னும் வரலாறு வகுப்பு மாதிரி இருக்காது. அதுக்கு பதிலா நம்மளோட அன்றாட சவால்களை ஜெயிக்க இந்த பழமையான புத்தகம் எப்படி ஒரு சூப்பரான வழிகாட்டியா இருக்குன்னு தான் நாம தெரிஞ்சுக்க போறோம்.
முதல்ல ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சின்ன சண்டையிலையும் போராட்டத்திலையும் உங்க சக்தி மொத்தமா வடிஞ்சு போற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? அடடா, ஜெயிக்கிறதுக்கு இவ்ளோ கஷ்டப்படணுமான்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
இதுக்கு தீர்வு ரொம்ப ஆச்சரியமான ஒரு இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட 2500 வருஷம் பழமையான ஒரு ராணுவ கையேட்ல. ஆமா, கஷ்டப்பட்டு ஜெயிக்காம எப்படி புத்திசாலித்தனமா ஜெயிக்கிறதுங்கிறதுக்கான சாவி அதுல தான் இருக்கு. ஒரு பழைய புத்தகம் இன்னைக்கு எப்படி நமக்கு உதவும்னு யோசிக்கிறீங்களா? வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
இப்போல்லாம் போர்க்களம்னா அது வெறும் எல்லையில நடக்கிற சண்டை மட்டும் இல்ல. நம்மளோட போர்க்களமே வேற. அது என்னன்னு பார்த்தா, பிசினஸ்ல நடக்கிற விலைப்போர், ஆபீஸ்ல நம்மள சுத்தி நடக்கிற அரசியல், நம்ம சக்திய உறிஞ்சுற போட்டிகள், அப்புறம் எந்த பிரயோஜனமும் இல்லாத விவாதங்கள், மார்க்கெட்ல இருக்கிற போட்டி. இது எல்லாமே ஒரு விதத்துல நம்மளோட போர்க்களம்தான் இல்லையா?
சரி, இதுக்கெல்லாம் SunTzu என்ன சொல்றாரு? அவரோட தத்துவத்திலேயே ரொம்ப முக்கியமான ஒரு புரட்சிகரமான ஐடியா இதுதான். அதாவது சண்டையே போடாம ஜெயிக்கிறது. ஆமா, இதுதான் வெற்றியோட உச்சக்கட்ட வடிவம்னு அவரு சொல்றாரு.
இந்த மேற்கோள கொஞ்சம் கவனிங்க. சண்டையே போடாம எதிரியோட எதிர்ப்ப உடைக்கிறது தான் மிக உயர்ந்த திறமை. இங்க நோக்கம் எதிரிய அழிக்கிறதில்ல, அதுக்கு பதிலா எந்த சேதாரமும் இல்லாம ஒரு ஸ்மார்ட்டான வெற்றிய அடையறது தான். ஒரு மோதலையே தவிர்க்க முடியுதுன்னா அதுதான் உண்மையான வெற்றி.
சன் சுவோவோட பழைய ராணுவ ஆலோசனைகள் இன்னைக்கு நமக்கு எப்படி பயன்படுதுன்னு பாருங்க. ரொம்ப நாள் போர் செய்யாதேன்னு அவர் சொல்றாரு. அது இன்னைக்கு எதுக்கு சமம்? நம்ம நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்கிற விலை போர், தேவையில்லாத சட்ட போராட்டங்கள், இது எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கு சமம். அதே மாதிரி எதிரியோட பொருட்களை வச்சே சமாளிங்கிறது இன்னைக்கு நம்ம புதுசா ஒன்ன உருவாக்குறதுக்கு பதிலா ஓபன் சோர்ஸ் கருவிகளை பயன்படுத்துறது மாதிரி. பாத்தீங்களா எவ்வளவு பொருத்தமா இருக்கு?
ஓகே, சண்டை போடாம ஜெயிக்கணும்னா அதுக்கு நாம முதல்ல ஒரு முக்கியமான ஹோம்வொர்க் பண்ணணும். அது என்னன்னா, முதல்ல உங்களை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், அப்புறம் உங்க எதிரியையும் நல்லா தெரிஞ்சுக்கணும். இதுதான் எந்த ஒரு வியூகத்துக்கும் அஸ்திவாரம்.
இதுக்கு SunTzu சொல்ற ஒரு பிரபலமான மேற்கோள் இருக்கு. உன்னையும் உன் எதிரியையும் நீ சரியா தெரிஞ்சுக்கிட்டா 100 போர்கள் நடந்தாலும் அதோட முடிவை பத்தி நீ பயப்படவே தேவையில்லை. இதுதான் நமக்கு ஒரு நிலையான வெற்றிக்கும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கைக்கும் சாவியா இருக்கு.
அப்போ இந்த தெரிஞ்சுக்கிறதுனா என்ன அர்த்தம்? இத ரெண்டா பிரிக்கலாம். முதல்ல உங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறது. அதாவது உங்க பலம் என்ன, பலவீனம் என்ன, எந்த விஷயம் உங்களை டக்குன்னு கோபப்பட வைக்கும், உங்ககிட்ட என்னென்ன வளங்கள் இருக்கு, உங்க எல்லைகள் என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது உங்க எதிரிய தெரிஞ்சுக்கிறது. அவங்களோட நோக்கம் என்ன, சந்தையோட போக்கு எப்படி இருக்கு, அவங்க எதை கவனிக்க தவறுறாங்க, இதையெல்லாம் ஆராயறது. இது உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி, தொழில் வாழ்க்கைக்கும் சரி, ரெண்டுக்குமே பொருந்தும்.
இப்போ நாம அடுத்த கட்டத்துக்கு போலாம். வியூகத்தை எப்படி செயல்படுத்துறது?
இதுக்கு SunTzu ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. தண்ணீரை போல இருங்க. அதாவது சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி உங்களை நீங்களே மாத்திக்கிற முறை தான் இது. சன்சுவோட வார்த்தைகள்லே கேப்போமே, ராணுவ தந்திரங்கள் தண்ணீரை போன்றது. எது வலிமையா இருக்கோ அதை தவிர்த்துட்டு எது பலவீனமா இருக்கோ அதை தாக்குங்க. இதுதான் புத்திசாலித்தனமா சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி செயல்படுறதோட மொத்த சாராம்சமும்.
இந்த தண்ணீர் தத்துவத்தை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல தடைகளை சுற்றி போங்க. ஒரு நதி எப்படி பெரிய பாறைய உடைக்காம அதை சுத்தி போகுதோ, அதே மாதிரி பிரச்சனையோட நேரடியா மோதாம அதை தாண்டி போறதுக்கான வழிய கண்டுபிடிங்க. ரெண்டாவது, குறைவான எதிர்ப்பு இருக்கிற பாதைய தேர்ந்தெடுங்க. தேவையில்லாம உங்க சக்தியை வீணாக்காதீங்க. மூணாவது, சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி உங்களை மாத்திக்கோங்க. தண்ணிய எந்த பாத்திரத்துல ஊத்துனாலும் அதோட வடிவத்தை எடுத்துக்கிற மாதிரி எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அதுக்கேத்த மாதிரி நீங்க மாறிக்கணும். கடைசியா, மென்மையா இருங்க, ஆனா விடாப்பிடியா இருங்க. ஒரு சொட்டு தண்ணி தொடர்ந்து விழுந்தா கல்லுல கூட ஓட்ட போட்டுடும் இல்லையா? அதே மாதிரி உங்க தொடர்ச்சியான மென்மையான முயற்சி ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
இந்த தத்துவம் நம்ம நிஜ வாழ்க்கையில எப்படியெல்லாம் பயன்படுதுன்னு பாருங்க. உதாரணத்துக்கு பிசினஸ்ல மார்க்கெட்ல இருந்து வர ஃபீட்பேக்கை வச்சு உங்க பிசினஸ் மாடலையே மாத்துறது. தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு வேலை போயிடுச்சுன்னா அது ஒரு முடிவா பார்க்காம புதுசா ஏதாவது கத்துக்கிட்டு வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பா ஏத்துக்கிறது. ஒரு சண்டையில நேருக்கு நேர் வாதிடாம முதல்ல அவங்க சொல்றத முழுசா கேட்டு புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அந்த பேச்ச சரியான திசையில கொண்டு போறது. இது எல்லாமே தண்ணீர் தத்துவம்தான்.
சரி, இதுவரைக்கும் பார்த்த எல்லா விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து சவால்களை எதிர்கொள்றதுக்கு ஒரு புதுவிதமான மனநிலைய, அதாவது SunTzu மனநிலைய எப்படி உருவாக்குறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த SunTzu மனநிலைய கடைபிடிக்கிறதுன்னா என்ன தெரியுமா? அதிகமா பணத்தை செலவு செய்யாம புதுமையா யோசிக்கிறது. சண்டைய விவாதத்தால ஜெயிக்காம மத்தவங்கள புரிஞ்சுக்கிறது மூலமா தீர்க்கிறது. உங்க போட்டியாளரோட பெரிய அளவு பலத்தையே அவங்களால சுலபமா மாற முடியாதுங்கிற ஒரு பலவீனமா மாத்துறது. குறைவா வாக்குறுதி கொடுத்துட்டு அதை விட அதிகமா செஞ்சு காட்டுறது. கடைசியா உங்களை விமர்சிக்கிறவங்க கிட்டேந்து கத்துக்கிட்டு தடைகளையே உங்க வளர்ச்சிக்கான எரிபொருளா மாத்துறது.
ஆக இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். உண்மையான சக்திங்கிறது சத்தம் போடுறதுலயோ அவசரப்படுறதுலயோ இல்ல. அது ரொம்ப அமைதியா, எப்பவும் தயாரா, சுத்தி என்ன நடக்குதுன்னு கூர்மையா கவனிக்கிற தன்மையில தான் இருக்கு.
இறுதியா இந்த ஒரு சக்தி வாய்ந்த மேற்கோளோட முடிக்கலாம். ஜெயிக்கிற வீரர்கள் முதல்ல ஜெயிச்சுட்டு தான் போருக்கே போவாங்க. ஆனா தோக்குற வீரர்களோ முதல்ல போருக்கு போயிட்டு அப்புறமா தான் ஜெயிக்கிறதுக்கு வழிய தேடுவாங்க. இதுதான் SunTzu தத்துவத்தோட மொத்த சாராம்சம். அதாவது பிரச்சனை வந்தப்புறம் யோசிக்கிறதை விட வர்றதுக்கு முன்னாடியே தயாரா இருக்கிறது எவ்வளவு முக்கியம்னு இது உணர்த்துது. இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.